Hello all, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் கோவில் போயிருந்தோம். விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய திருமுதுகுன்றம் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கோவில்லையே சிறப்பாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மரமாக. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அந்த போர்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மரத்தோடைய வரலாற்று சொல்லியிருந்தாங்க. இந்த மரத்தினோட இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு, நெல்லிக்காய் மரத்தில் இருக்கிற மாதிரி. ஆனாலுமே பார்த்திங்கன்னா இந்த மரத்தினோட இலைகளை வந்து ஊதியமாக வழங்கியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கோவிலை சுற்றி வர்றதுக்கே எங்களுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவிலாக இருந்துச்சு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லிட்டு நாலு சைட்லேயுமே நாலு கோபுரம் இருக்குது. சிவன் கோவில் பொதுவாகவே சோழர்கள் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இதுவுமே வந்து நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அற்புதமான கோவிலாக இருக்குது. உள்ள ஸ்தல புராணத்தில் நம்ம பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார். ஸோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கலை, ஃபோட்டோ எடுக்கலை. உளுந்தூர்பேட் நியரில் உங்களுக்கு தெரிஞ்ச கோவில்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், போயிட்டு பார்க்கலாம். Thank you all.